நண்பர்களே, இப்பதான் வந்து நான் வீடியோ பார்த்த மாதிரிங்க ரொம்ப சங்கடமா இருக்கு. யாருன்னாச்சுன்னா நம்ம ராகுல் தம்பி வந்து இன்ஸ்டாகிராம் வீடியோ போடுவாங்க. நான் ரொம்ப காமெடியா வீடியோல போடுவாங்க. இப்பதான் செய்தியை பார்த்தேன். பார்த்தோன்னே மனசு ரொம்ப சங்கடமா இருக்கு. நான் தம்பி ஆக்சிடென்ட் ஆகி இறந்தாங்கன்னு சொல்லி ரொம்ப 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 சங்கடமா இருக்கு. ஏன்னா அவங்க வீடியோ நான் நிறைய பார்த்துருக்கேன். என்னுடைய வாய்ஸ்லாம் எடுத்து நிறைய வீடியோ முன்ன போட்டிருக்காங்க. ஏன்னா இப்ப பார்த்தோன்னு எல்லாருமே வண்டியில போச்சுல, கொஞ்சம் பார்த்து மெதுவா போங்க. ஒரு அவசரம் கிடையாது. நீங்க அவசரமா போய் அங்க வந்து ரொம்ப சாய் கிடையாது. மிஞ்சி போனா ஒரு 10 நிமிஷம், ஒரு 20 நிமிஷம் நம்மளுக்கு நேரம் இதாக வந்தாலும் நீங்க மெதுவா போங்க. எல்லாருமே வண்டியில அப்படிதான் போறீங்க. நானா சென்னையில போச்சுல, சென்னையில எல்லாம் பாக்கச்சுல பாருங்க, சென்னையில ஏகப்பட்ட போஸ்ட் எல்லாம் பார்த்தாச்சுன்னா அவ்வளவு சின்ன பசங்களா தான் இருக்கும். எனக்கெல்லாம் பாருங்க, என்ன சொல்லுவேன் ஆனந்துட்ட, நான் பாரு ஆனந்து, ஏக அவ்வளவு சின்ன பையனா தான் இருக்கு. வண்டியில போச்சுன்னா அவ்வளவு வண்டி ஆக்சிடென்ட் இதாயிடுச்சு தான் பாருங்க. அதில் வண்டியில போய் மெதுவா போங்க. அதனால இந்த ராகுல் தம்பிக்கு ஆழ்ந்த இரங்கல். எல்லாருமே இரங்கல் தெரிஞ்சுக்க எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. கண்டிப்பா அவன் ஆத்மா சாந்தி அடைய நம்ம சாமியை கும்பிடுவோம்.